கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி நடந்துட்டு இருக்கு, இதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது மேம்?
கடகம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கிய சனியில் இருக்காங்க. அஷ்டமத்து சனி முடிஞ்சு நிறைய இன்னல்களையும் அவஸ்தைகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி இப்போ பாக்கிய சனிக்கு வந்திருக்காங்க. பாக்கிய சனி இப்போ தான் ஆரம்பிச்சார், அதுக்குள்ளே வக்ரகதி அடைஞ்சிட்டாரே அப்படின்னு அவங்க வருத்தப்படுறாங்க. வருத்தப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. பொதுவாக சனி பகவான் 2.5 வருஷம் நம்மளுக்கு அருளக்கூடிய ஒரு பொசிஷனில் இருக்கார் இல்லைங்களா? இப்போ 6 மாதம் போனாலும் அடுத்து 2 வருஷம் சாலிடாக அவர் வந்து நிறைய நல்லது அப்படின்றது செஞ்சுடுவார். பொதுவாக சனியனோட குணாதிசயமே வந்து பார்த்திங்கன்னா அவன் மந்தன், முடவன், எது கொடுத்தாலும் நிதானமாக தான் கொடுப்பான். இப்போ அப்படி சொல்லும்போது ஒரு சிலர் கேட்பாங்க, எது கொடுத்தாலும் நிதானமாக தான் கேட்பான், ஆனால் அவன் நல்லா இல்லாத போது கொடுத்த ஒவ்வொன்றும் வந்து பார்த்திங்கன்னா மரண அடியாக இருக்கே அப்படின்னு. அதாவது எது கொடுத்தாலும் நிதானமாக தான் கொடுப்பாரு, ஸ்திரமாக கொடுப்பார், இன்டென்சிஃபைடாக கொடுப்பார். பொதுவாக ஒரு சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருக்காரு அப்படின்னும் போது அந்த சனி தசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் அவங்க சொத்து பத்து வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்கம்மா, வம்சம் வம்சமாக அந்த சொத்தை அனுபவிப்பாங்க. அப்படி ஒரு பிராப்தம் உண்டு சனிக்கு, அப்படி ஒரு குணாதிசயம் அப்படின்றது உண்டு. அப்படிப்பட்ட சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாக்கிய சனியாக இருக்காரு, நிறைய நல்லது செய்ய போகிறாரு. அதுக்கும் மேலே அவர் வந்து பார்த்திங்கன்னா லார்ட் ஆஃப் 7 and 8. இப்போ கடகத்துக்கு 7 அப்படின்றது 7ஆம் பாவம் அப்படின்றது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலத்திரஸ்தானம் அப்படின்றது கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய பாவம்.